ஜெகன் சொன்ன மாதிரி இன்னொரு லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் மாதிரி இருக்கு. ஏன்னா சுபாஷ்கரன் அப்படின்ற தயாரிப்பாளருடைய பேருனால. அது இல்லாமல் தமிழ்குமாரன் வர எடிட்டர் இல்லை, தமிழ் குமார் தமிழ் குமார் தமிழ் குமரன் தான், தமிழ் குமார் தமிழ் குமாரன். ஸோ தமிழ் குமரன் இருக்காங்க, சுபாஷ்கரன் இருக்காங்க. ஸோ லைக்கா மாதிரி இன்னும் நிறைய பெரிய படங்கள் பெரிய லெவலில் இருக்கணும். ஏன்னா என்னுடைய வாழ்த்துக்கள். டைரக்டர் ஆர்ஜிகே, ஒரு தைரியம் வேணும். முதல் படத்திலேயே என்ன போட்டிருக்க, ஆர்ஜிகே ஃபிலிம். அது சில பேர் திட்டுவாங்க, நான் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டார், எதை பற்றியும் கவலையப்பட மாட்டார். தனக்கு என்ன வேணுமோ அதை செய்வார். அந்த தைரியம் வந்து ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். இது சொல்ல இவர் பெரிய மணிரத்னம், ஆர்ஜிகே மணிரத்னம் ஃபிலிம். அதை பற்றியெல்லாம் கவலைப்படாம நீ இன்னும் பத்து படம் பண்ணி ஹிட் ஆனதுக்கு அப்புறம் முதல் படத்தை பார்ப்பாங்கல்ல, ஆ இவர் பண்ண படமா அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால அந்த தைரியத்தை பாராட்டுறேன். உன் கூட உன்கிட்ட வந்து that is Krishnan கிட்ட வந்து எப்பவுமே ஒரு தேடல் இருந்துகிட்டே இருக்கணும். நிறைய பேர் சொன்னாங்க, தேடல் இருந்துகிட்டே இருக்கும். கனல் கண்ணன் ஒரு அசிஸ்டன்ட் ஃபைட் மாஸ்டரை வந்து நான் ஃபைட் மாஸ்டர் ஆக்கும்போது அப்படியே தேடிக்கிட்டே இருப்பான். ஏதோ காணாம எட்னதா எட்னா வந்துருச்சாரா, இங்க வந்து அங்க வந்து அங்க இப்படி தேடிக்கிட்டே இருப்பான். தரையை பார்த்துட்டு தான் இருப்பான். என்னன்னா யோசிக்கிறேனே அப்படின்னா, ஏன்னா எல்லாரும் இப்படி யோசிப்பாங்க, நீ இப்படி யோசிக்கிற. அது மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு ஆள். யார் எதை பத்தி சொன்னாலும் அந்த சீன்ல என்ன வேணுமோ அதை கொண்டு வந்துருவாரு. கிருஷ்ணன் எதை பத்தியும் கவலைப்பட மாட்டாரு. நல்ல வெயில்ல கூட கோட்டு போட்டு தான் வந்து டைரக்ட் பண்ணுவாரு. ஒரு வித்தியாசமான ஒரு பர்சன் பர்சனாலிட்டி. ஸோ அப்படிப்பட்டவங்க தான் ஏதாவது ஒன்று சாதிக்கும் போது இந்த குறுக்க இருக்க ஏதாவது வந்துச்சுன்னா அதை பற்றியெல்லாம் கவலைப்படாம தன்னுடைய வழியை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அவங்க தான் நான் சீக்கிரம் ஜெயிப்பாங்க. All the best Krishnan. மற்றபடி என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் நேயர்களுக்குன்னு இவர் சொல்ல மறந்துட்டாரு. இன்னைக்கு சொல்லலை. இன்னைக்கு எப்போ எப்போ சொல்லுவீங்க, இன்னைக்கு சொல்லவே இல்லை. அவர் எழுத்து பேசிட்டாரா? எழுத்து எங்க பேசுனாரு அவரு? ரொம்ப சாதாரண பேசுறாரு. நீங்க தான் அவர் எழுத்து பேசுறீங்க.
இல்ல.
நீங்க பதிவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
இல்லப்பா, இல்ல, எதிர்த்து பேசணும். எதிர்த்து கேள்வி கேட்க ஆள் இல்லைன்னா எப்பயுமே வந்து நல்ல விஷயங்களே வராது. எப்பயுமே not only in media, எதுலையுமே ஒருத்தர் வந்து இது ஏன் அப்படின்னு ஒருத்தர் கேட்டாதான், ஆமா இல்ல நான் அப்போதைக்கு ஏதாவது பதில் சொல்லிட்டா கூட வீட்டுல போய் யோசிப்போம், கேட்டேன் அவன் எதுக்கும் கேட்டானே, அப்ப அவன மாதிரி எத்தனை பேர் இருப்பாங்க. ஸோ அதனால let us think about it and change it அப்படின்னு ஒரு தாட் வரும்.